Hi viewers, இந்த வீடியோ நீங்கள் ஒரு மாதம் தூங்காமல் இருந்தால் என்ன நடக்கும் என்று இரண்டாவது உலக யுத்தத்தில் ரஷ்யாவினால் மேற்கொள்ளப்பட்ட தூக்கம் தொடர்பான ஒரு ஆய்வினை அடிப்படையாக கொண்டு பல விஞ்ஞான விவரங்களையும் கொண்டு வருகின்றது. தூக்கம் எமக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வீடியோ எடுத்துக்காட்ட முனைகின்றது. நாம் உண்ணாமல் பருகாமல் கூட இருந்துவிடலாம், ஆனால் தூங்காமல் இருந்தால் எமது மூளை எவ்வளவு பாதிக்கப்படும் என்பதை இந்த வீடியோ எமது உடலும் மூளையும் எவ்வளவு தூக்கம் முக்கியம் அவை இரண்டிற்கும் என்பதை இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்துக்காட்ட உள்ளது. 24 மணி நேர தூக்கம் இல்லாமல் தொடர்ந்து இருந்தால், 24 மணித்தியாலங்களில் எந்த தூக்கமும் இல்லாமல் இருந்தால் முதன் முதலில் என்ன நடக்கும் என்றால் உடலில் சோர்வும் எந்த விடயத்தில் கவனம் செலுத்த முடியாத நிலையும் ஏற்படும். அதாவது ஒரு நாள் தொடர்ந்தும் தூங்காமல் இருந்தால் இந்த நிலை ஏற்படும். அடுத்தது 72 மணித்தியாலங்கள், அதாவது 3 நாட்களுக்கு எந்த தூக்கமும் இல்லாமல் இருந்தால் அவருக்கு என்ன ஏற்படும் தெரியுமா? ஹெலூசினேஷன் எனப்படும் மாயத் தோற்றங்கள். உலகில் உண்மையாக இல்லாத தோற்றங்களை அவர் காண்பார். சிந்தனை முற்றுமுழுதாக குழப்பமடையும். அவர் தாறுமாறாக சிந்திக்கத் தொடங்குவார். சாதாரணமாக எந்த நாளும் அவர் எதிரே பற்றி எவ்வளவு அழகாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாரோ அது அல்லாமல் தாறுமாறான சிந்தனை மற்றும் ஹெலூசினேஷன் தோன்றும். அடுத்தது 7 நாட்கள் ஆகும் போது என்ன நடக்கும் என்றால் மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷன் தோன்றும். சிசோபேனியா என்ற, அதாவது மனச்சிதைவு நோய் போன்ற ஒரு மனநிலை தோன்றும். இந்த மனச்சிதைவு நோயில் என்ன நடக்கும் என்றால் இல்லாத மனிதர்கள் வருவார்கள், இல்லாத குரல்கள் கேட்கும், எதை எதையோ அவரை செய்யுமாறு பல ஓடர்களும் தரப்படும். அவர் மனப்பிரமை பிடித்தவர் மாதிரி நடந்து கொள்வார். நாம் பாதைகளில் சில மனிதர்கள் கதைத்து கொண்டு செல்வதை கண்டிருப்போமே, அது மாதிரி இதுதான் சிசோபேனியா என்பது. எனவே 7 நாட்களுக்குள்ளேயே ஒரு மனிதன் முற்று முழுதாக தூங்காமல் இருந்தால் அவன் எப்படிப்பட்ட மனிதன் என்றாலும் சிசோபேனியா என்ற பயங்கரமான ஒரு மனநோய் நிலை ஏற்பட்டுவிடும். இப்பொழுது ஒரு மாதம் தூங்காமல் இருந்தால் என்னாகும் என்பதற்கு நாம் இப்பொழுது செல்வோம் இரண்டாம் உலக யுத்த காலத்திற்கு. அந்த காலத்தில் என்ன செய்தார்கள் என்றால் இராணுவ கைதிகள் 5 பேரை ரஷ்ய இராணுவம் இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக, விசித்திரமான எக்ஸ்பெரிமெண்ட்டிற்காக பயன்படுத்தியது. என்ன செய்தது என்றால் இந்த இராணுவ கைதிகள் 5 பேரையும் ஒரு விசித்திரமான வாயுவை பயன்படுத்தி ஒரு அறையில் அடைத்து வைத்தார்கள். அந்த வாயுவை சுவாசிக்கும் போது தூக்கமே வராது. எவ்வளவு முயன்றாலும் தூங்கவே முடியாது. அவர்கள் சாதாரணமாக 5 நாட்கள் இந்த வாயுவை பயன்படுத்தி இந்த அந்த அறையில் அடைத்து வைத்த போது அந்த கைதிகள் சாதாரணமாக 5 நாட்கள் மிக குழப்பமாக இருந்தார்கள். 5 நாட்கள் வரை தாக்கு பிடித்தார்கள், பேசினார்கள், ஒருவருக்கொருவர் சாதாரணமாக பேசி பழகினார்கள். பல மனபிம்பங்களும் அவர்களுடன் தோன்றிய போதிலும் 5 நாட்கள் சாதாரணமாக பேசி பழகினார்கள். ஆனால் 9வது நாள் என்ன நடந்தது என்றால், அவர்கள் ஒருவருடன் ஒருவர் எந்த ஒரு பேச்சும் இல்லாமல் தங்களுக்குள்ளேயே பேசத் தொடங்கினார்கள். இப்பொழுது சிசோபேனியா நன்றாக அவர்களுக்கு முற்றிவிட்டது என்று அங்கு அர்த்தம். அடுத்தது 15வது நாள் ஆகும்போது என்ன நடந்தது என்றால், தங்களை தாங்களே காயப்படுத்தத் தொடங்கினார்கள். சிலர் தங்கள் உடல் சதைகளை வெட்டத் தொடங்கினார்கள். இது உண்மையா இல்லையா என்பதை இன்னும் நிரூபிக்க முடியவில்லை என்றாலும் இவ்வாறு வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 15வது நாளிலேயே தங்கள் உடலை அவர்கள் சிதைத்து கொண்டு மரணத்தை நோக்கி நடந்தார்கள், நகர்ந்தார்கள். 30 நாட்கள் அவர்களால் தாக்கு பிடிக்கவே முடியவில்லை. எனவே நண்பர்களே, தூக்கம் என்பது மனிதனுக்கு மிக மிக அவசியம். ஏனென்றால் மனித மூளைதான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கின்றது. அந்த மூளை ஓய்வு பெறுவதுதான் தூக்கம். ஓய்வே அன்றி மூளை இயங்குமானால் அது பல பாதிப்புகளுக்கு ஏற்படும், பல பாதிப்புகளை அது ஃபேஸ் பண்ணும் என்பதற்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சான்றாக அமைந்தது. மூளையின் கழிவுகள் REM, அதாவது மூளைக்கும் கழிவுகள் உண்டு, தாட்ஸ் தான். மூளை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அது கழிவுகளை அகற்ற வேண்டும் அல்லவா? அதற்கு ரேபிட் ஐ மூமெண்ட் எனப்படும் அந்த REM டீப்பான அந்த நித்திரை தான் தேவைப்படுகின்றது. அதன் போதுதான் இந்த கழிவுகள் அகற்றப்படுகின்றன, துடைக்கப்படுகின்றன. தூக்கமில்லாமல் இருந்தால் அந்த கழிவுகள் அகற்றப்படாது, அது அவ்வாறே இருந்துவிடும். எனவே மூளை கழிவு உள்ள இடமாக மாறும், அது மிகவும் விசித்திரமாக நடந்து கொள்ளும். எனவே மூளையின் சாதாரண செயற்பாடுகள் முற்று முழுதாக ஆற்ற முடியாமல் போய்விடும். மூளை சிதைவு இதனால் ஏற்படும். எனவே தூக்கம் என்பது வெறும் ஓய்வு மட்டுமல்ல, அது மூளையின் சுத்திகரிப்பு நேரம். உலகில் எந்த மருத்துவரும் எந்த ஆய்வாளரும் தூக்கத்தின் முக்கியத்துவத்தை மறுப்பதே இல்லை. எனவே உங்கள் ஆரோக்கியம் பேணப்பட வேண்டுமென்றால் அதன் மிக முக்கியமான ஒன்றுதான் தூக்கம். தினமும் 7லிருந்து 8 மணித்தியாலம் தூங்குவது மனிதனுக்கு மிகவும் நன்று, மனித மூளைக்கும் சுறுசுறுப்பான வாழ்க்கைக்கும் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த மாடர்ன் உலகில் 7லிருந்து 8 மணித்தியாலம் தூங்குவதற்கு பலருக்கும் நேரம் கிடைப்பதில்லை. ஆனால் அது முக்கியம் என்பதை அவர்கள் உணர வேண்டும். நீங்கள் இன்னும் தூங்காமல் இருக்கிறீர்களா? அப்பொழுது இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தூக்கம் எவ்வளவு அவசியம் என்று இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித் தந்தது அல்லவா? தொடர்ந்தும் இது மாதிரியான சைக்காலஜிக்கல் சயின்ஸ் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான மிக பிரயோசனமான வீடியோக்களில் சந்திப்போம். வணக்கம்.